Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி ஆக்சுவலாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்தே பாரத் சென்னை சென்ட்ரலேருந்து மைசூருக்கு இயக்கப்பட்டது. அதே போல் மீண்டும் அடுத்த வந்தே பாரத் சென்னை சென்ட்ரலேருந்து மைசூருக்கு இயக்கப்படுகிறது. இது செகண்ட் வந்தே பாரத் ஆக கருதப்படுகிறது. விரைவில் நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் துவங்க வைக்க இருக்கிறது. ஸோ இப்போ ரயில்வே வாரியம் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. டேட் வந்து அநேகமாக ஒரு பன்னெண்டாம் தேதி போல் இருக்கும் என்று நம்பலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பார்த்தீங்கன்னா மைசூர் வந்து காலை ஆறு மணிக்கு புறப்படுற வண்டி பன்னெண்டு இருபதுக்கு சென்னை சென்ட்ரலுக்கு வருது. மீண்டும் சென்னை சென்ட்ரல்லேருந்து மாலை அஞ்சு மணிக்கு புறப்பட்டு மைசூருக்கு பதினொன்று இருபதுக்கு போகுது. ரயில் நிறுத்தங்கள் பார்த்தீங்கன்னா மைசூருக்கு அடுத்து மண்டியா, அடுத்தது எஸ்எம்டி பெங்களூர், கிருஷ்ணராஜபுரம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களானது நிறுத்தங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து வாரத்தில் ஆறு நாள் மட்டும் இயங்குது. புதன்கிழமை தவிர மீதி இருக்கிற அனைத்து நாட்களும் ரயிலானது இயக்கப்படுகிறது. இந்த ரயிலோட மெயின்டெனன்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மைசூரில் தான் நடக்குது. ஸோ இந்த இந்த வந்து ஆக்சுவலாக இந்த ரயில் வந்து உங்களுக்கு செகண்ட் வந்தே பாரத்தாக கருதப்படுகிறது. அது சென்னை சென்ட்ரலேருந்து மைசூர் ஃபஸ்ட்டு வந்தே பாரத் ரயிலும் மைசூருக்கு தான் இயக்குறாங்க. இப்போ செகண்ட் பேரும் இயக்க போகிறதாக அறிவிப்பு வந்திருக்கு. அது விரைவில் நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் துவங்க வைக்க இருக்கிறது. அதே மாதிரி பன்னெண்டாம் தேதி போல் இருக்கும் இருக்கணும் என்று நம்பலாம். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வண்டிகள் காணொலி காட்சிக்கு மூலமாக துவங்க வைக்கிறாங்க. ஸோ இது எங்கே நடைபெறும் என்பதும் உங்களுக்கு அடுத்த ஒரு காணொலியை சொல்கிறேன். அதே போல் டேட் வந்து இன்னும் அறிவிக்கலை. இப்போதைக்கு ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருக்காங்க. விரைவில் தேதிகள் அறிவிக்கப்பட்டவுடன் உங்களுக்கு தனி காணொலி மூலமாக பண்ணுறேன். ஸோ அதனால் இது second pair of Vande Bharat, அதாவது சென்னை சென்ட்ரலேருந்து மைசூருக்கு இயக்க போகிற என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.